இன்றைக்கி நம்ம வந்து அவரைக்காய் வாங்கி வச்சுருக்கோம். இந்த அவரைக்காயை இன்றைக்கி பொடுசாக வெட்டி கூட்டு வைக்க போகிறோம், மசாலா போட்டு. இப்போ இந்த அவரைக்காய் நம்ம வாங்கும்போது இப்படி பார்த்தோம்னா அதில் பூச்சி இருக்கா என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். இதில் வந்து இப்போ எல்லாத்துலேயுமே நான் சாப்பிட்ற பொருளை குறை சொல்கிறேன்னு நீங்கள் நினைப்பீங்க. நம்ம கொஞ்சம் கவனமாக செஞ்சுக்கிறது நமக்கு நல்லது. இப்போ இதை வந்து நம்ம இப்படியே வெட்டிக்கலாம், இப்படி கைட்டையும் பிச்சுக்கலாம். இன்றைக்கி நம்ம வந்து அவரைக்காயை நல்லா கழுவி எடுத்து வச்சுருக்கோம். வெட்டிட்டோம். வெட்டிட்டு தண்ணிக்குள்ளே போட்டு கழுவி வச்சுருக்கோம். இந்த அளவுக்கு இப்படி இருந்தால் தான் நம்ம எடுத்து சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். நம்ம இன்றைக்கி அவரைக்காய் கூட்டு வைக்கிறதுக்கு தேங்காய் எடுத்து வச்சுருக்கோம், வெள்ளைப்பூடு வச்சுருக்கோம், பச்சை மிளகாய். காரத்துக்கு நம்ம பச்சை மிளகா தான் போட போகிறோம். அப்போ அந்த கலர் நல்லாயிருக்கும். பெரிய சீரகம், சின்ன சீரகம், இதையெல்லாம் வச்சு நம்ம நைஸாக அரைச்சிக்கிறணும். இப்போ வந்து அதை தாளிக்கிறதுக்கு கடுகு உளுந்து போடுவோம். இது நல்லா கடுகு வந்து நல்லா வெடிக்கணும். இந்த கடுகு நல்லா வெடிச்சிருச்சு. இப்போ வெங்காயத்தை போடுவோம். கருவேப்பிலை இருக்குது, கருவேப்பிலையை போடுவோம். இது வந்து ஒரு கண்ணாடி பதத்துக்கு வந்தால் போதும். ரொம்ப வந்து இது முருகை வந்துடக்கூடாது வெங்காயம். இப்போ வந்து நல்லா வெங்காயம் வெந்துருச்சு, கண்ணாடி பதத்துக்கு வந்துருக்கு. இப்போ நம்ம அந்த அவரைக்காயை போட்டுக்கிடுவோம். இப்போ வந்து அது தேவைக்கு உப்பு போட்டுக்கிடுவோம், கொஞ்சம் மஞ்சள் பொடி போட்டுக்கிடுவோம். நம்ம அரைச்சிருக்கிற தேங்காய் பச்சை மிளகாலாம் அரைச்சிருக்கோம்ல, அதை ஊற்றிக்கணும். காயை வந்து வதக்கி விட்டுட்டுதே நம்ம ம மசாலாலாம் ஊற்றணும்னு நீங்கள் நினைப்பீங்க. இது வந்து கூட்டு அப்படிங்கிறதுனால நம்ம காயை வதக்கணும்னு அவசியம் இல்லை, அப்படியே போட்டு வேக வைக்க வேண்டியதான். அப்போ தான் நல்லா பச்சை பச்சுன்னு நல்லா இருக்கும் பார்க்க. கலரு மாறாமல் இருக்கிறதுக்கு கொஞ்சம் உப்பு சீனி போட்டுக்கிடுவோம். சீனி இது நம்ம நல்லா ஒரு கால் மணி நேரம் நல்லா வேக விட்டுருவோம். நல்லா காய் வந்து வெந்துக்கிட்டு இருக்கணும். கொஞ்சம் நேரம் வெந்தால் போதும். இந்த தேங்காய் பூராமே இந்த காயில் ஒட்டணும். இந்த காயில் ஒட்டிடுச்சுன்னா போதும், நம்ம எடுத்து சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். நல்லா தண்ணி எல்லாமே வற்றி வந்துருச்சு. இந்த தேங்காய் வந்து ஃபுல்லாமே அந்த காயிலே ஒட்டியிருக்கு. இது நம்ம எடுத்து வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும்.
இன்னும் கூட கொஞ்சம் வத்த வைக்கலாம். ஆனால் இந்த பாத்திரத்தோட சூட்லேயே சரியாயிரும். ரொம்ப ஒன்றும் சுருள சுருள வரணும்னு அவசியம் இல்லை. ரொம்பயும் நம்ம தேங்காய் ஊற்றிட்டோம்னா நம்ம அந்த காயை மட்டும் சாப்பிட்டுட்டு அந்த தேங்காய் கிரேவி அப்படியே இருந்து போயிடும். இப்படி பட்டுச்சோ படலையோன்னு நம்ம தேங்காய் அரைச்சி ஊற்றுனது இருந்தால் தான் நம்ம எடுத்து சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். நம்ம இப்படி ஒரு கரண்டி அள்ளி வச்சு சாப்பிட்ற போது அங்கே பாத்திரத்தில் ஒன்றுமே இருக்காது. இல்லைன்னா அந்த காயை மட்டும் நம்ம சாப்பிட்ருவோம், அந்த மசாலா அப்படியே இருந்துடும். இது வந்து புளிக்குழம்புக்கு மெயினாக நல்லாயிருக்கும். மற்ற தயிர் சாதம் இதுகளுக்கெல்லாம் வந்து சுருக்குன்னு இருக்காது. இந்த ம அவரைக்காய், பீக்கங்காய், பாவை, கோவக்காய் இதெல்லாம் இப்போ கோவக்காயோட ஒரு சுருக்குன்னு இருக்குன்னு வச்சுக்கோங்க, காரம் போட்டுக்கலாம். இதுக்கு நம்ம ரொம்ப காரமும் போட முடியாது. காய் வந்து இது ரொம்ப உடம்புக்கு ரொம்ப நல்லது அவரைக்காய். சாம்பார்லேயும் போடலாம், கொஞ்சம் பெருசு பெருசாக வெட்டி சாம்பாரில் போடலாம், அதுவும் நல்லாயிருக்கும். இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைக்கி விட்ருங்க.